السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் பிறக்க செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க பெரியோர்களே, இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம எல்லாம் சந்திப்பதற்குண்டான பாக்கியத்தை கொடுத்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த புனிதமிகு பள்ளிவாசலில் அல்லாஹ் ரசூலை பற்றி சில வார்த்தைகள் பேசுவதற்கு அனுமதி வழங்கிய நிர்வாகத்தார்கள் மற்றும் ஹதீப் இமாம் அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தன் அருளை பொழிவானாக, அல்லாஹ் அவர்களை பொருந்து கொள்வானாக. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை இங்கே நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். ஹதரத் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா குல்லி முஸ்லிமின் சதகத்து, ஒவ்வொரு மூமினான மனிதனும் முஸ்லிமான மனிதனும் தர்மம் செய்வது அவன் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காலு, சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபைல்லம் யஜித், யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதன் தர்மம் செய்வதற்குண்டான வசதி வாய்ப்பு அவனிடத்திலே இல்லை, காசு பணம் இல்லை, அப்படி அவன் என்ன செய்வான் என்று கேட்டார். கால பெருமானார் சொன்னாங்க, ஃபயஅமலு பியதைஹி, அவன் தன் இரண்டு கரங்களால் உழைக்கட்டும்.
யன்ஃபஉ நஃப்ஸஹு, அதன் காரணமாக அதன் மூலம் தனக்கே அவன் பலன் அளித்துக் கொள்ளட்டும். வயத்தசத்தகு, மற்றவர்களுக்கும் ஏதாவது பலன் தரட்டும், தர்மம் செய்யட்டும் என்று சொன்னார். ஒருவருக்கு தர்மம் செய்வதற்குண்டான் லட்ச லட்சமாக கோடி கோடியாக காசு இருக்க வேண்டும் என்பதில்லை. எவ்வளவு இருந்தோ அவ்வளவு கொடு. அவ்வாறு முடியவில்லைன்னா அந்த காலையில போய் விறகு வெட்டு. என்ன முடியுமோ உன் வேலை, உன்னால் உன் கைகளால் முடிந்த வேலை எதுவோ அது ஏதாவது ஒன்று நீ செய்யி செய்து அதனுடைய பலனை நீயும் பெற்றுக்கொள். இன்னும் நீ மற்றவர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாக இரு. உலகில் வாழும் காலமெல்லாம் நீ மற்றவர்களுக்கு அணுவளவாவது ஒரு உதவியாளனாக இரு. ஒரு நாள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கழிகிறது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே என்ன கணக்கு என்றால், இந்த நாள் இவன் மற்ற மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்தான், இவனால் யாருக்கும் நன்மை இருந்ததா, இந்த மனிதனால் யாருக்கும் ஒரு சிறு துரும்பாவது உதவி செய்தானா? அன்பர்களே, உதவி என்றால் ஒரு மனிதனுக்கு வீடு கட்டி தர வேண்டும் என்று இல்லை, நீ ஒரு மனிதனுக்கு தங்க புதையலை தள்ளி தர வேண்டும் என்று இல்லை. ஒரு மனிதன் செல்கிறான், அவனுடைய பேனா கீழே விழுந்து விட்டது, அதை எடுத்து கையிலே கொடுத்தாலும் உதவிதான். தெருவிலே போகிறார் போகிறாய், மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒரு வஸ்து கிடக்கிறது, அதை எடுத்து ஓரமாக போடுவதும் தர்மம் தான். ஒரு இடத்திலே போகிறோம், ஒரு கல்லு கிடக்கிறது, யாரேனும் இரு சக்கர வாகனங்கள் வந்தால் தடுக்கி விடலாம் என்று தெரிகிறது. உன் இரு சக்கர வாகனத்தில் இருந்து நீ இறங்கி எனக்கு தடுமாற்றம் கொடுத்தது என்று அதை எடுத்து நீ ஓரத்திலே போட்டால் அன்றைய நாள் உனக்கு புண்ணியமான நாள். உன்னால் ஒரு மனுஷனுக்கு பலன் கிடைத்தாலே போதும், அன்றைய நாள் மொத்த வாழ்க்கையிலே உனக்கு பலன் தரக்கூடிய நாட்களுடைய பட்டியலில் அன்றைய நாள் எழுதப்படுகிறது. உன்னால் இன்றைய மக்கள் என்ன பலன் பெற்றார்கள், நீ உலகத்திலே வாழ்ந்தனால் யாருக்கு என்ன நன்மை கிடைத்தது, அப்படி உன்னால் ஒரு மனிதனுக்கு நன்மை கிடைத்தால் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மிலே ஏற்படக்கூடிய பிழைகளை, நம்மில் ஏற்படக்கூடிய பாவங்களை அன்றைய நாள் அல்லாஹ் கணக்கு வைக்கிறது இல்லை. அல்லாஹ் இவன் இன்னைக்கு வந்து நன்மை செஞ்சுட்டான் மக்களுக்கு, இந்த நன்மை அவனுடைய மற்ற பாவங்களை அழித்து விடுகிறது. நீ அன்றைய நாளிலே உன்னில் ஏற்பட்ட தவறுகளை கூட அல்லாஹ் அழித்து விடுகிறான். மக்களுக்கு பலன் தருவது அல்லாஹ் இடத்திலே அவ்வளவு பெரிய விசேஷமான கைருன்னாஸ், மக்களில் ஆகச் சிறந்தவர் யார்? இப்ப பள்ளிவாசல் இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறோம், இந்த ஊரில் இவ்வளவு பேர் இருக்கிறோம், இவர்களை ஆகச் சிறந்தவர் யார் என்று நாம் ஓட்டு போட்டெல்லாம் தேர்ந்தெடுக்க தேவையில்லை. அல்லாஹ் ஜல்லஷான் பெருமானா சொன்னாங்க, சொல்ல my என்போம் நாஸ், ஒன் யாரை கொண்டு மக்களுக்கு அதிகம் பலன் கிடைக்கிறதோ அவர்தான் மக்களில் சிறந்தவர்.
இவ்வளவு பேர் இருக்கிறோம், இவர்களை யாரை கொண்டு இன்று மக்கள் அதிக பலன் பெற்றார்கள்? இன்றைய நாள் அல்லாஹ் இடத்திலே அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர்தான் மக்களில் மேலானவர். இந்த மாதம் இவரை கொண்டு இத்தனை பேர் பலன் பெற்றார்கள், இந்த மாதத்திலே இவர் அல்லாஹ் இடத்திலே இந்த ஊரிலே அவர்தான் மேலானவர். யாரை கொண்டு உன்னை கொண்டு பலன் கிடைத்தால் நீ மேலானவன். உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ சாப்பிட்ற உன் பொண்டாட்டி பள்ளி கொடுக்குற எந்த பிரயோஜனமும் இல்லை, உன்னை கொண்டு எந்த பலனும் இல்லை, நீ மக்கள் ஆக கீழானவனாக போய்விட்டாய். இந்த ஹதீஸ் படிக்க கைருன்னாஸ், மக்கள் மேலானவன் யார்? மை யன்ஃபவுன் நாஸ், மக்களுக்கு பலன் தரக்கூடியவன் தான். எவ்வளவு முடிஞ்சோ நீ பலன் கொடு. அன்பர்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்திலே துவா செய்தார்கள். ஃபிரௌன் ரொம்ப அட்டகாசம் செய்யறான், ரொம்ப மக்கள்லாம் வேதனை செய்கிறான், நீ அந்த ஃபிரௌனை அழித்து விடு அல்லாஹ் இடத்திலே துவா செய்தார். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் துவா செஞ்சாங்க. துவா செஞ்சது யாருங்க? ரெண்டு நபிமார்கள். அல்லாஹ் என்ன சொன்னா, உங்க ரெண்டு பேருடைய துவாவையும் நான் கபூல் செஞ்சுட்டேன், ரெண்டு பேரையும் அழிச்சிரு. ஒருத்தன் வந்து தலைவன், ஒருத்தன் அவருடைய மந்திரி, ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டர், ஒருத்தர் ஹோம் மினிஸ்டர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டகாசம் ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மிஸ்ர் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் ஃபிரௌன் அவன் பேரு, இன்னொருத்தன் ஹோம் மினிஸ்டர் அவன் பேரு ஹாமான்னு பேரு. இந்த ரெண்டு பேரும் ஊரே கெடுத்து அட்டகாசம் பண்றாங்க, என்னென்ன பண்ணுவோம் பண்றாங்க. இந்த ரெண்டு பேரையுமே நிர்மூலமாக்கிற அல்லான்னு துவா செஞ்சாங்க. நாமும் துவா செய்யறோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க துவா செய்யறாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, கது உஜீப தாவத்துக்குமா, உங்க ரெண்டு பேருடைய துவாவையும் ஏத்துக்கிட்டேன், துவா கபூல் செஞ்சுட்டேன். ஆனால் அவசரப்படாதீங்க, எப்போ முடிவு வரும்? ஒன்னுக்கும் ஒரு ஆட்டம் பாட்டத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. என்ன ஆட்டம் போட்டாலும் முடிவு இருக்குதானே செய்யும். எல்லாத்துக்குமே ஒரு எண்டு இருக்குதானே செய்யும். இந்த எண்டுன்னு ஒரு போர்டு போடுவாங்க கடைசியில. அது உஜீப தாவத்துக்குமா, உங்க ரெண்டு பேருடைய துவாக்களையும் கபூல் செய்யப்பட்டு விட்டது. ஃபலா தஅஜல் ஃபஸ்தகீமா,
ولا تتبع سبيل الذين لا
ரெண்டு பேரும் உங்களுக்கு சொல்லப்பட்ட அமல்களிலே உங்களுக்கு சொல்லப்பட்ட வேலைகளிலே நிலை நிலைத்திருங்கள். ஆ வலா தத்தபி சபீல் அல்லதீன லா யுமினூன், ஈமான் கொள்ளாதவர் அந்த பாதையை பின்பற்ற வேண்டாம், வழிகெட்டு போயிடாதீங்க.
ولا تتبع سبيل الذين.
அப்படின்னு அர்த்தம் என்ன? அவசரப்படாதீங்க, நான் செய்யும்போது செஞ்சிருவேன்னு சொல்லிட்டான் அல்லாஹ் தஆலா. முடிஞ்சுங்களா? அதுக்கு பின்னாடி சுமாராக நாற்பது வருஷம் ஃபிரௌன் வாழ்ந்தானோ சில ரிவாயத்துகள் படிக்கு. இவங்க துவா செஞ்சு அந்த துவாவை கபூல் செஞ்சுட்டேன், ஃபிரௌனை நான் நிர்மூலமாக்கிடுறேன், ஒட்டுமொத்தத்தையும் காலி பண்ணிடுறேன்னு சொன்ன பின்னாடி பல்லாண்டுகள் வாழ்ந்திருக்கான். சில ரிவாயத்து படிக்கு நாற்பது வருஷம் வருது, தெரிஞ்சுங்களா? சில ரிவாயத்துல நாலு வருஷம் ஒரு மாதிரி எழுதுறாங்க. அதுக்கு சபபு காரணம் எழுதுறாங்க, ஃபிரௌன்ட்டு ஒரு பழக்கம் இருந்துச்சான். ஏன்? ஆனா ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் பெரிய ரப்புன்னு சொன்னான் இல்லையா?
குர்ஆன் நல்லா சொல்லி காட்டுறான், நான் தான் உங்கள் எல்லோருக்கும் பெரிய இறைவன். இப்ப அவன்கிட்ட போய் மக்கள்லாம் கேட்டாங்க, நீ தான் இறைவன் சொல்லிட்ட. இறைவனுடைய பொறுப்புகளில் மிகப்பெரியது அவனுடைய அடியார்களுக்கு உணவளிப்பது. ஆகவே நீங்கள் எனக்கு உணவளியுங்கள், சாப்பாடு போடுப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபிரௌன் அதுவும் நியாயம் தானே அப்படின்னு சொல்லி அவனுடைய ஒரு துறை ஏற்படுத்தியாச்சு, மக்களுக்கு உணவளிக்கும் துறை. அதுக்கு ஒரு மந்திரி போட்டாச்சு. ஒரு வேலை என்ன, நாட்டில் எல்லாருக்கும் உணவளிக்கிறது. டெய்லி சுமாராக நானூறு ஒட்டகம், நானூறு மாடு, நானூறு ஆடு அறுத்து, அப்புறம் எவ்வளோ அரிசி, எவ்வளோ பருப்பு இருக்கும், எவ்வளோ கோதுமை இருக்கும், எவ்வளோ இருக்கும் யோசிச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் டிவைட் பண்ணிக்கங்க. அவ்வளவு அறுத்து அங்கங்கே உணவு தரக்கூடிய இடங்களை ஏற்படுத்தி நாடு முழுக்க உணவளிக்கிறோம். எல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க. காலையிலேருந்து உழைக்க வேண்டிய தேவையில்லை, வந்து நல்லா மூணு நேரம் சாப்பிட்டு போயிடுறாங்க எல்லாரும். ஃபிரௌன்கிட்ட இந்த ஒரு பழக்கம் இருந்துச்சு, மற்றவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. ஒரு நாள் ஹாமான் வந்தான், என்ன அரசரே, நீங்க இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுற வேலை செஞ்சிட்டீங்கன்னா கஜானா காலி ஆயிட்டு இருக்கு, கஜானா தாக்கு பிடிக்க முடியாது, அரசாங்கம் நடத்தணும், நம்ம இவ்வளோலாம் செய்யாதீங்கன்னு சொன்னோம். இப்போ அரசர் சொன்னாரு, நீ சொல்றது நியாயம்தான்ப்பா, ஆனால் நான் டக்குன்னு நிப்பாட்ட முடியாது, ஊரே கொந்தளிச்சு போயிடும், ஏதாவது ஐடியா சொல்லுங்க. அதுக்கு என்ன ஐடியா அழகா இருக்குங்களே, நானூறு ஒட்டகம் இருக்கிறீங்களா, நாளைக்கு வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அருங்க, ஒரு ஒட்டகம் குறைச்சிருங்க. வித்தியாசம் தெரியாது. சில பேருக்கு வருவாங்க, லேட்டா வந்துட்டா சாப்பாடு தீர்ந்துச்சுன்னு சொன்னா போயிடுவாங்க. ஒரு மாடு ஒரு ஆடு ஒட்டகம் குறைச்சிங்க, அதுக்கடுத்த நாள் இன்னொன்று குறைச்சிங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சா மக்களுக்கு அப்படியே அது பழகிடும். நானூறு நாள் ஆகும் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். அதுவும் நல்ல ஐடியா தான், உத்தரவு போட்டார். கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துருச்சு. அப்படியே நாள் செல்ல செல்ல முந்நூறு ஆகி கடைசியா இரநூறு ஆகி நூறு ஆகி நூறு ஒட்டகம், நூறு மாடு, நூறு ஆடு. நிறைய பேருக்கு அவங்க சரி நமக்கு கிடைக்காத போல இருந்து போயிட்டான். கடைசியா இன்னும் குறைஞ்சு பத்து ஒட்டகம், பத்து மாடு, அப்புறம் இன்னும் குறைஞ்சு கடைசியா பத்தே பத்து ஆடு தான், ஒட்டகம் ஆடுலாம் நிப்பாட்டியாச்சு. அதுவும் ஒன்பது ஒன்று குறைஞ்சு கடைசியா ஒரு ஆடு. ஃபிரௌனை அல்லாஹ் தஆலா நைல் நதியில மூழ்கடிச்சு அல்லாஹ் தஆலா அழிச்சானே, அதுக்கு முதல் நாள் ஒரு ஆடு அறுத்தான். ஒரு ஆடு அறுத்து மக்களுக்கெல்லாம் கொடுத்தான். மறுநாள் எதையும் அறுக்காதீங்கன்ட்டான். இதோட போதும், இந்த ஒரு ஆடு கழிச்சாச்சு, இனிமேல் நீ இருந்து என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் கொண்டு போய் அழிச்சிட்டான். இனி உன்னால யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. நீ மக்களுக்கு உன்னால் ஒரு பலன் இருக்கிறது என்று சொல்லும் வரை உன் பாவங்களை எல்லாம் நான் தெரிந்து கூட, உன்னுடைய அநியாயங்கள்லாம் தெரிந்து கூட விட்டு வச்சிருந்தேன். விளஞ்சுங்களா? இப்ப எப்ப நீ அணி எப்ப உன்னால் எந்த பலனும் யாருக்குமே இல்லையோ, இனி துனியால இருந்து என்ன செத்து என்ன என்று அவனை அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான். அன்பர்களே, அப்ப நாம் மக்களுக்கு எந்த அளவு பலன் தருகிறோமோ நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். மறைவிலிருந்து கொடுப்பான், எப்படி கொடுப்பான்னு தெரியாது. இன்னொரு ஹதீஸ் சொல்றேன் கேளுங்க. இந்த ஹதீஸை கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும்.
ஆனா நம்பிதான் ஆகணும். ஏன்னா முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ் இது, சஹீஹான ஹதீஸ். இப்படிலாம் நடக்குமான்னு யாரும் கேட்கறதா இருந்தா காதை புத்திக்குங்க. ஏன்னா பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, சஹீஹான சனதோட உள்ள ஹதீஸ் இது, முஸ்தனதான ஹதீஸ். பைனமா ரஜுலுன் பி ஃபலாத்தின் மினல் அர்த், ஒரு மனிதன் காட்டு பகுதியிலே போய் கொண்டிருந்தான். சொல்றது யாருங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானுடைய சொல்ல ஈமான் கொள்றோமா இல்லையா? நிச்சயமா ஈமான் கொள்றோம். நம்ம மூளைக்கு வேலை செய்தாலும் மூளையே வேலை செய்யாம போனாலும் சரிதான், என் ரசூலுல்லாஹ் சொல்றது உண்மைதான். ஃபசமியா சௌத்தன் ஃபீ சஹாபத்தின், அப்ப அந்த இடத்துல ஒரு மேகம் வந்தது. அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது. என்ன சத்தம் வந்து? இஸ்தி ஹதீகத்த ஃபுலான், மேகமே நீ இந்த மனிதன் பேரை சொல்லி, ஏதோ அப்துல் காதர்னு வச்சுங்களேன், என்ன பேர் ஹதீஸ் வருது, ஃபுலான் வருது, ஏதோ ஒரு மனிதனுடைய பெயரை சொல்லி இந்த அப்துல் காதிருடைய தோட்டத்திற்கு சென்று தண்ணீரை ஊற்றுவாயாக என்று மேகத்திலிருந்து சத்தம் வருகிறது. அவன் திடுக்கிட்டு போயிட்டான். என்னடா அது மேகத்திலிருந்து சத்தம் வருது, மேகமே அப்துல் காதிருடைய தோட்டத்துக்கு போய் தண்ணீர் ஊற்றுவாயாக சத்தம் வருது. ஆச்சரியமா பார்த்தான். ஃபதனஹா வதாலிக ஸஹாபு ஃபஅஃரக மாஅஹு ஃபீ ஹர்ரத்தின். அவன் சொத் அந்த சத்தம் கேட்டவுடன் அந்த கருமேகம் மற்ற மேகங்களிலிருந்து பிரிந்து கொஞ்ச தூரம் தனியா தானா போகுது. ஆப்போசிட் சைடு, எல்லா மேகமும் ஒரு பக்கம் போகும் இல்லையா பார்த்தா வானத்துல, அது ஆப்போசிட் சைடு ஒரு பக்கமா போகுது, சைடா எங்கடா போகுது பாப்போமே என்று இவனும் பின்தொடர்ந்து செல்கிறான். பின்தொடர்ந்து அந்த மேகத்து பின்னாடியே போறான். ஃபதனஹா ذَلِكَ السَّحَابُ فَأَفْرَغَ مَاءَهُ فِي حَرَّةٍ. அது சென்று அங்கே வெட்ட வெளியாக ஒரு இடம் இருந்தது, அங்கே போய் மழையை ஜோ என்று பொழிந்தது, கொட்டியது மழையை. அவ்வளவு மழை பெஞ்சுச்சு பாத்தீங்களா? ஃபைதா ஷர்ஜத்தும் மின் ذَلِكَ الشَّرَاج் மின் தில்க ஷராஜி கத் இஸ்தௌஅயத் ذَلِكَ الْمَاءَ كُلَّهُ فتتبع الماء فإذا رجل قائم في حديقته يحول الماء بمسمح بمسمحاته يدعو الماء بمسحاته. அந்த மேகம் மழை பொழிந்தவுடன் அந்த இடத்திலிருந்து தண்ணீர் எங்கும் வேற எங்கேயும் வழிஞ்சு போகாமல் எல்லார் தண்ணீரும் ஒன்றாக ஒன்னா சேர்ந்து அங்கிருந்து ஒரு பள்ளத்தின் வழியாக பாய்ந்து நேரா போகுது. அம்மா ஒரு வாய்க்கால் வழியா போகுது. இந்த பக்கமும் வயல், இந்த பக்கமும் வயல் இருக்கு. இந்த ரெண்டு வயலுக்குள்ளே தண்ணி பூரணும் இல்ல, பூரல தண்ணி, எங்கேயுமே தண்ணி பூரல. நம்புற மாதிரி இருக்கா பாருங்க. இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நம்பிதான் ஆகணும். நீ மேகத்துல சவுண்டு வருதான் நிறைய, எங்கெங்க என்னென்ன தண்ணி பெய்ய வைக்கணும்னு அல்லாஹ் உத்தரவு இல்லாம வரவே வராது. நீ திருநெல்வேலியில போய் பெய்ஞ்சிரு, நீ தூத்துக்குடியில போய் பெய்னு அல்லாஹ் உத்தரவு பெற்ற பின்னாடி தான் மழை வருது. அது விளைஞ்சுங்களா? அதனாலதான் எந்த மழை வந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அதை இதனால பெஞ்சது அதனால மழை பெஞ்சுன்னு சொன்னாங்களோ, மிஹ்ஸாம் புயல் வந்துச்சு, கஜா புயல் வந்துச்சு என்று யார் அதை புயலின் பக்கம் சேர்த்துறாங்களோ அவர்கள் அல்லாஹ்வை மறுத்தார்கள், புயலை கொண்டு ஈமான் கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முத்திர்னா பி நௌஹி கதா பி நௌஹி கதா என்று சில பேர் சொன்னார்கள். ஃபஹுவ ஆமன பில் கௌகபி வ கஃபர பில்லாஹி என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை மறுத்து விட்டார்கள், நட்சத்திரங்களை ஈமான் கொண்டார்கள். இப்ப நம்ம ஈமான் என்ன? அல்லாஹ்வின் மீது தான் ஈமான். இது நிச்சயமா நடந்தது, இன்னும் நடக்கும், இனிமேலும் நடக்கும். சில நேரங்கள் நம்ம காதுல கேட்காது. ஒவ்வொரு தடவையும் மேகத்துக்கு உத்தரவு போட்டு தான் அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கிறான். இந்த பள்ளப்பட்டியில எத்தனை சொட்டு தண்ணீர், டிராப் ஆஃப் the வாட்டரும் கணக்கு வச்சு தான் அல்லாஹ் அனுப்புறான். அதுக்கு மேல ஒரு சொட்டு அதிகமாகவும் பெய்யாது, அதுக்கு மேல ஒரு சொட்டு கம்மியாகவும் பெய்யாது. மேகத்துக்கு உத்தரவு போட்டு தான் அல்லாஹ் அனுப்புறான். ஒவ்வொரு ஊருக்கும் அல்லாஹ் தஆலா எண்ணி தான் அனுப்புறான். நீ மழை நீரை எண்ண முடியாது, மழை துளிகளை நீ எண்ண முடியாது, அல்லாஹ் இடத்திலே எண்ணி தான் வச்சிருக்காங்க. குல்லு ஷையின் இன்தஹு பிமிக்தார், எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ் இடத்துல அளவிடப்பட்டதா இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனும் பிறந்திருந்து மௌத்து வரைக்கும் எத்தனை சோறு சாப்பிட்டோம் சொல்ல முடியுமா? இன்னைக்கு காலையில சோறு சாப்பிட்டீங்க, எத்தனை சோறு சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு காலையில சில பேர் இட்லி சாப்பிட்டுருப்பீங்க, அந்த இட்லி எத்தனை அரிசி இருக்குன்னு சொல்ல முடியுமா உன்னால? தோசை சாப்பிட்டீங்களா, எத்தனை தோசை சொல்ல முடியுமா? பூரி சாப்பிட்டுருப்பீங்க, எத்தனை கோதுமை சொல்ல முடியுமா உன்னால? மதியானம் சோறு சாப்பிட போறீங்க, எடுத்து தட்டில் வச்சாச்சு, எண்ணி முடிஞ்சு சாப்பிடுறாங்கன்னா சாப்பாடே வேணாம்னு போயிருவீங்க. விருந்து போய் உட்காந்தாச்சு, சாப்பாடு வச்சிருக்கோம், எத்தனை சோறுன்னு எண்ணி சொல்லிட்டு நீங்க சாப்பிடுங்கன்னா வெறும் சாப்பாடே வேணாம். யாரால என்ன முடியும்? அல்லா இடத்துல எண்ணி தான் வச்சிருக்கிறோம். நீ ஒரு நாள் உண்ணக்கூடிய உணவை, ஒரு நேரம் உண்ணக்கூடிய உணவை நீ உண்ண முடியாது, எண்ண முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தானே மொத்த வாழ்நாள்ல எத்தனை பருக்கை உணவை உண்ணுகிறாய், எத்தனை துளி தண்ணீரை பயன்படுத்துவாய் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எண்ணி எண்ணி தான் வைத்திருக்கிறான். குல்லு ஷையின் இன்தஹு பிமிக்தார் வ அஹ்ஸா குல்ல ஷையின் அததா, எல்லா வஸ்துவையும் எண்ணிக்கையில் அல்லாஹ் தஆலா சூழ்ந்து விட்டான்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எண்ணிக்கை அல்லாஹ் சூழ்ந்து வைத்திருக்கிறான் அனைத்து வஸ்துக்களையும். ஜி ஷேഖ்னா ஷம்சுல் ஆரிஃபீன் சர்க்கார் ஃபைசி ஷா நூர் ரஸியல்லாஹு சொல்லுவாங்க, நீ சாப்பாட்டுக்கு அலையிற, நீ சாப்பாட்டுக்கு தேடுற, அந்த சாப்பாடு ஒன்னே தேடுது பண்றாங்க சர்க்கார் நாயகம். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் இவ்வளவுதான் சாப்பிடணும்னு அல்லாஹ் எழுதி வச்சுட்டான், அதை நீ சாப்பிடாமல் உனக்கு சாவு வராதுன்ட்டாங்க சர்க்கார் நாயகம். அப்ப இத்தனை பருக்க சோறு இருக்கு, இத்தனை பருக்க தண்ணி இருக்குன்னு சொன்னா இன்னும் நாலு பருக்க சோறு பாக்கி இருக்கு, நாலு சொட்டு தண்ணி பாக்கி இருந்தாலும் மௌத்தா போக மாட்டான். விளங்குங்களா? இல்லைங்க, ஒரு வாரமா இழுத்துட்டு இருக்காரு, இன்னும் அவர் போன மாதிரியும் இல்லை, வந்த மாதிரி ரூ பொழைச்ச மாதிரியும் இல்லை, போன மாதிரியும் சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனோம், குளுக்கோஸ் போறாரு, தண்ணி கடைசியா பையன் வெளிநாட்டு வருவான், நாலு சொட்டு தண்ணி வாயில ஊத்துவான், புடக்குன்னு உருவு போயிடும். அந்த நாலு சொட்டு தண்ணி அவன் தகுதியில இருந்திருக்கு, அது வரைக்கும் மௌத்து வரவே வராது.
எதுவரை உன்ன ரிசுக்கு பரிபூர்ணமாகிக் கொள்ளவில்லையோ மௌத்து வராது. நீ அலையிற அடுத்த ரிசுக்கு எப்படி உனக்கு கிடைக்கும்? உன் ரிசுக்கு உன்னை விட்டு தப்பிக்கவே தப்பிக்காது, உன்னை விட்டு வெளியே போகவே போகாது. அது வாயில போய் சேர்ற வரைக்கும் மௌத்து வந்துடாது. ஏன்னா நீ உன்னுடைய பருக்கையில இன்னும் நாலு பருக்க நாலு வாய் சோறு பாக்கி இருந்தால் அதற்குள் நீ மௌத்தா போயிட்டா உன்னுடைய மிச்சமாகி அந்த சாப்பாட்டை நாய் கூட திங்காது. ஏன்னா நாய்க்கும் அல்லாஹ் எழுதி வச்சுட்டான் எவ்வளவு சாப்பிடணும்னு, எவ்வளவு நீ பொழைக்க, எவ்வளவு சாப்பிடணும்னு எழுதி வச்சுட்டான். உன் சாப்பாட்டை நீ சாப்பிட்டு தான் சாவணும், அது வரைக்கும் சாவு வராது. நீ அலையிற, எப்படியாவது ஹராமா சாப்பிட்டுடலாமா, எப்படியா ஊரை ஏமாத்தி சாப்பிடலாமா, அண்ணன் தம்பி மோசடி செஞ்சு சாப்பிடலாமா, எதுக்கு அலையிற, உன் சாப்பாடு உன்னை தேடி வருதுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த மேகம் போகுது, மழை பொழிகிறது, அந்த தண்ணீர் எல்லோரும் போய் நேரா போகுது, சைடுல எங்கேயும் போகாம நேரா போகுது. நேரா போய் ஒரு வயலுக்கு பாயுது. அந்த வயல்ல ஒரு பெரிய வயல், பள்ளிவாசல் பெருசு வயல்னு வச்சுங்களேன். அங்க ஒருத்தர் ஒரு மம்முட்டி வச்சு வயலை சரி பண்ணிட்டு இருக்கிறார். நேரா ஒரு வயலுக்கு போய் தண்ணி ஃபுல்லா நிக்குது. வேற எங்கேயும் அக்கம் பக்கம் வயலுக்கு போல. இவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. அவர் தன் மம்மட்டியை வைத்து வயலை சரி பண்ணி கொண்டிருந்தார். ஃபகால லஹு, இங்கே சென்று கேட்டார், யா அப்துல்லா, அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமையே, உன் பேர் என்ன? மஸ்முக. கால ஃபுலான், என் பேர் அப்துல் காதிர் அப்படின்னு அவர் சொன்னார். லில் இஸ்மில்லதி சமிஅ மின ஸஹாபதி, அந்த மேகத்திலிருந்து கேட்டாரே அதே பேர் அவர் சொன்னார். பெருமானார் சொன்னாங்க, ஃபகால லஹு யா அப்துல்லா லம் தஸ் லிம தஸ்அல்னி அன் இஸ்மி. அந்த மனுஷன் கேட்டான், தம்பி ஏன் என் பேரை கேட்ட? ஒன்னு என் பேர் என்னன்னு கேட்டு எதுக்காக கேட்டு கேட்டோன்னு ஆச்சரியப்பட்டு போய் நிக்கிறேன், என்ன செய்தின்னு கேட்டார் அவர். அப்ப அவர் சொன்னார், ஃபகால இன்னி சமிஅத்து சௌத்தன் ஃபிஸ் ஸஹாப், மேகத்திலே ஒரு சத்தத்தை கேட்டேன். அல்லதி ஹாதா மாஹு, அந்த மேகத்திலிருந்தான் இந்த தண்ணீர் வந்தது, உன் வயலுக்கு வந்துச்சு அந்த தண்ணி அந்த மேகத்துக்குரிய தண்ணி தான். அந்த மேகத்துல சத்தம் வந்துச்சு, அப்துல் காதிர் வயலுக்கு பாய்ஞ்சு தண்ணீர் கொடுப்பாயாக. உடனே மேகம் சென்று ஒரு இடத்திலே பொழிந்தது, தண்ணீர் ஓடி வந்தது, உன் வயலை நோக்கி வந்தது, உன் வயலுக்கு மட்டும் பாய்ந்தது. இஸ்கி ஹதீகத ஃபுலான் லீஸ்மிக ஃபமா தஸ்னஉ ஃபீஹா, அப்படி என்னப்பா நீ ஆச்சரியமான செயல் செய்கிறாய் என்று இந்த மனிதர் அவரிடத்திலே கேட்டார். கால அவர் சொன்னார், அம்மா இதா குல்தஹாதா, சரி நான் யார்ட்டையும் சொல்லல, நீ கேட்டுட்ட தேடி வந்துட்ட, எனவே உனக்கு நான் சொல்கிறேன். ஃபஇன்னி அன்துரு இலாமா யஹ்ருஜு மின்ஹா, இந்த வயலிலிருந்து எனக்கு என்ன பொருள் அல்லாஹ் தஆலா லாபமாக கொடுக்கிறான் என்பதை நான் எடுத்து சேகரித்துக் கொள்வேன். விளஞ்சுங்களா? அதை மூன்று பங்காக ஆக்கிக் கொள்வேன். ஃபஅதசத்தகு பிசுலுசிஹி, மூன்றில் ஒன்றை ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்து விடுவேன். வாக்குலு அனவ ஐயாலி சுலுசன், மூன்றில் ஒரு பங்கை நானும் என் குடும்பத்தார்களும் பயன்படுத்திக் கொள்வோம் வருஷம் எல்லாத்துக்கும். அறுத்து ஃபீஹா சுலுசோ, இன்னும் மூன்றில் ஒரு பங்கை அது முதலீடாக வைத்து அடுத்த வியாபாரம், அடுத்த விவசாயம் பண்ணணும் இல்லையா, அதுக்கு நெல் வாங்கணும், அதுக்கு உரம் வாங்கணும், அதுக்கு ஏற்பாடு செய்யணும் இல்லையா, அதுக்கு பயன்படுத்திக் கொள்வேன். இதுதான் என் வாழ்நாள்லாம் செய்கிறேன் என்று சொன்னார். இப்ப பெருமானார் சொன்னாங்க, நீ எப்பொழுது தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாயோ அல்லாஹ் ஜல்ல மற்ற யாருக்கும் பொழியாமல் உனக்கு மழையை பொழிய வைப்பான்.
யாருக்குமே கிடைக்காத அளவில் அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். பத்து பேர் கடை வச்சிருப்பான், ஒன்பது பேருக்கு வியாபாரம் நடக்காது, உன் கடையில வியாபாரம் நடக்கும். நூறு பேர் கடை வச்சிருப்பான், நூறு பேர் வேலைக்கு போவான், அவங்களுக்கு வேலை இல்லாம போயிடும் ஐடி கம்பெனில, உனக்கு வேலை கொடுப்பான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா, உன்னை பாதுகாப்பான், தர்மத்துடைய பலன் என்று பெருமானார் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது. அன்பர்களே, அப்ப அவன் டைம் ஆயிடுச்சு, நான் அந்த ஹதீஸ் சொல்லி முடிச்சிடுறேன். பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னால் தர்மம் செய்ய முடியாவிட்டால் நீ கைகளால் வேலை செய்தாவது தர்மம் செய்யுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் ஃபைல்லம் யஸ்ததி அவ்லம் யஃஅல். சரி, ஒருத்தன் கையில போய் வேலை செஞ்சு உழைச்சு சம்பாரிச்சு காசு கொடுக்கறதுக்கும் முடியல, இப்ப அவன் என்ன செய்வான்னு கேட்டாங்க சஹாபாக்கள். இது புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ். இது சஹாபாக்கள் கேட்டாங்க. காலு கால பெருமா சொன்னாங்க, ஃபயுஐ ஃபயு ஜி ஃபயுஈனு தல் ஹாஜத்தில் மல்ஹூஃப், உதவி கேட்கக்கூடியவர்களுக்கு இவன் போய் கையால் உதவியாவது செய்யட்டும், காசு கொடுக்காட்டி போதும். ஒரு கல்யாணம் காட்சி ஏழை மக்கள் இருக்காங்க இல்லையா, உதவி செய்ய. பெருமாள் காலை எந்திரிச்சோன்னா கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்துல தெரியும் இல்லையா, இந்த வீட்டுல அம்மா தான் இருக்கிறாங்க, இந்த வீட்டுல கணவர் இல்லை, இந்த வீட்டுல ஏழை பண்றாங்க, உனக்கு என்னம்மா காய்கறி வேணும் கொண்டு வாங்கி தரேன், உனக்கு என்ன வேணும் கொண்டு லிஸ்ட் கொடுங்க, எனக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டோம், முருங்கா வாங்கிட்டோம், எழுதி வச்சுக்கோ, போய் வாங்கி கொடுத்து இந்த கரன்சி இந்த காசு இருந்தாங்க, காசு அவங்க கொடுக்கட்டும், வாங்கி கொடுக்க ஆள் வேணுமே. அந்த மாதிரி அம்மா நான் கறி வாங்க போறேன், இது வேணுமா தேவைப்படுதாமா என்று அக்கம் பக்கத்திற்கு காசு கொடுக்காட்டி பரவாயில்ல, ஒரு உடலால் உழைப்பு செய். பெருமான தெருவிலே செல்வார்கள், யாராவது கனமான மூட்டையை தூக்கி கொண்ட நான் கொண்டு வந்த வீடு வரைக்கும் என்று வாங்கி கொண்டு போய் வீட்டில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலையிலிருந்து மாலை வரை உதவி தேவைப்படக்கூடிய மக்களுக்கு கையால உதவி செய் என்று பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபைல்லம் யஃபல், சரி அதையும் செய்யல ஒருத்தன், இப்ப என்ன செய்யறது யார சொல்லலாம்? கால ஃபல் யஅமுர் பில் கைர், சரி கையால உதவி செய்யாட்டி போது போய் தொலையுது பழஞ்சுங்களா. நல்ல விஷயங்களை நாலு வார்த்தை வாயால சொல்லலாம்ல. இப்ப பள்ளிவாசலுக்கு வர நின்று தம்பி தொழுட்டை மச்சி போ, பள்ளிவாசலுக்கு போ, தம்பி உட்காந்து பள்ளிவாசலுக்கு போ, மஸ்ஜிதுக்கு போப்பா என்று வாயாலேயாவது சொல்லுப்பா. நல்ல விஷயங்களை வாயாலேயாவது ஏவு. பாவங்களை தடுத்து விடு. தப்பான காரியம் செஞ்சிருக்க தம்பி அந்த மாதிரி செய்யாத. அத்தா ஏற்றி பேசுற தம்பி, பாப்பா ஏற்றி பேசாதப்பா வாழ்க்கை போயிடும், அம்மா ஏற்றி பேசாதப்பா வாழ்க்கை போயிடும், அண்ணன் தம்பி சண்டை போட்டுருக்காங்க, சண்டை போடாத தம்பி, நல்லபடியா சேர்ந்து வாழு என்று நல்ல வார்த்தைகளை என்ன வாயாலேயாவது சொல்லு. அதையும் அல்லாஹ் தர்மமாக எழுதி விடுகிறான். விளஞ்சுலா? சரி, சஹாபாக்கள் உடல் அப்பயே ரசூலா உடல ஃபைல்லம் யஃபல், சரி அதையும் செய்ய ஒருத்தன் இப்ப என்ன செய்யறது யார சொல்லலாம்? கடைசியா பெருமா சொன்ன கால ஃபல் யும்சிக அனி ஷர்ரி, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம வீட்டுல உட்காந்துக்கோ, அது பெரிய தர்மம். தர்மத்துல பெரிய தர்மம் என்ன? ஃபல் யும்சிக அனி ஷர்ரி ஃபைன்ன லஹு சதக் ஃபைன்னஹு லஹு சதகத்துன், அதுவே நீ செய்யற பெரிய புண்ணியம். சில பேர் காலையில வீட்டுல இருந்து வெளியே இருந்து வந்தான்னாவே அண்ணன் தம்பி மூட்டி விட்டு என்ன ஒரு சத்தம் போட்டு போறான்னு சும்மா உட்காந்துருக்கிற, வெக்கம் இல்லை, நானா இருந்தா இந்நேரம் என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமா, டா அவனை கிளப்பி விட்டுறது. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு மூட்டி விட்டு ரெண்டு பேர் சண்டை மூட்டி புருஷன் மொழி திருப்பி திருப்பி அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நல்ல காரியம் நிறைய பண்ணிட்டு வந்துட்டு வீட்டுல வந்து உட்காரோம். வேணாடாப்பா, நீ பேசாம வீட்டுல கதவை சாத்தி வீட்டுல உட்காரு, அதுவே இந்த ஊருக்கு செய்யக்கூடிய பெரிய புண்ணியம். ரொம்ப பேர் ஊருக்கு வீட்டை விட்டு வெளியே வந்து செய்யக்கூடிய புண்ணியம் இருக்கு. ரொம்ப பேர் வீட்டுக்குள்ள உட்காரதே பெரிய புண்ணியம். வீட்டுக்குள்ள உட்கார மட்டும் இல்ல, போனையும் அடைச்சு போனே அடிச்சு உள்ள வச்சிடணும். ஏன்னா போன்லேயே கிளப்பி விடுற பேர் இருக்கிறான். ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, என்ன என்ன அவர் என்ன கேள்விப்பட்ட செய்தி, ஆமாங்க பேசாம உண்டு, பேசாம விட்டியா, அறிவு இருக்கா உனக்கு, எப்படிடா விட்ட நீ அதை, நம்ம குடும்பத்துக்கே கேவலம் அது, நீ எப்படி போன்லேயே கிளப்பி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் மூட்டிக்கிட்டாங்களா, திருப்தி. பெருமாள் சொன்னாங்க, எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு வீட்டுல உட்கார். அனி ஷர் ஃபல் யும்சிக், நீ மூடிக்கொள் எல்லாத்தையும், அனி ஷர் தீமையை விட்டும், ஃப இன்னல ஃப இன்னஹு லஹு சதகத்துன், இது நீ செய்யக்கூடிய ஊருக்கே செய்யக்கூடிய பெரிய தர்மம் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருது. அது அபூ முஸ்லிம் அஷ்அரி ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க. அந்த மாதிரி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.